ஓம் சரவணபவாய நமக. ஸ்ரீமத் பாம்பன் குமார குருதாச சுவாமிகள் அருளிய SHANMUGA KAVACHAM பகுதி மூன்றில் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை உள்ள பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. கடிவிட அந்தகம் சிங்கம் கரடி நாய் புலியுமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமாச்சாலம் சம்பு நடையுடைய எதனோடேலும் நானிடப்பட்டிடாமல் சருதியில் வடிவேல் காக்க சாணவி மூளை வேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இங்கரமே போல் தமிழ் ஞானவேல் காக்க வன்புல் சிகரி தேன் நண்டு காலி செய்ய மீன் ஏறு ஆலப்புழ பள்ளி நகமுடை ஒத்தி பூரான் நல்லி வண்டு புலியின் பூச்சி உகமிசைவையால் ஏக்குவோர் ஊறு இல்லாத ஐவேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. சலகித்தில் உய்யன் மீனையில் தண்டிரைத்திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர்த்தனக்கே உள்ள குலத்தினால் யான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வள வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க.
ஓம் ஷண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. யமலியும் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க சுமை விழி நோய்கள் தந்த சூளை ஆத்திரானரோகம் திமிர்கடல் வாதம் சோகை பிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிருப்புயன் சாயவேல் காக்க. ஓம் சண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. டமருவத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுறுய பொருத்தி குன்மம் குடல் வலி ஈரை காசம் நிமிழனாது இருந்து வேட்டை நீர் பெருமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று ஏறி இருந்தவன் கைவேல் காக்க. ஓம் ஷண்முகாய நமக. ஓம் சரவணபவாய நமக. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முனைக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் மூளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னிசாலம் என்றரையும் இந்த பிணிக்குலம் என்னை ஆளாமலே பெரும் சக்தி வடிவேல் காக்க. பெரும் சக்தி வடிவேல் காக்க. ஓம் சண்முகாய நமக.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.